Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இந்த ரூம்ல இருந்து வெளியில வந்த விஜயா ரொம்ப கோவமா மீனாவை பார்த்து, என்னங்க பேசுறீங்க? இந்த பூ கெட்டுற மீனா கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? அது என்னைக்குமே நடக்கவே நடக்காது. ஏண்டி மீனா, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நான் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதுக்காக தானே இவ்வளோ பெரிய நாடகத்தெல்லாம் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு கோவமா இருந்த விஜயா அவங்க கையில இருந்த வளையல் எல்லாத்தையுமே கோவத்துல தூக்கி வீசிட்டு, இந்தாடி, இந்த நகைக்கு ஆசைப்பட்டு தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏதோ ஒரு அவசர தேவைக்கு நகை வேணும்னு எடுத்ததுக்கு நீயும் முத்துவும் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் என்னை அவமானப்படுத்திட்டீங்கல்ல, உன்னெல்லாம் நான் சும்மாவே விடமாட்டேன் அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா மீனாவை திட்டிட்டு இருக்காங்க. இங்க மீனா அழுதுகிட்டே இருக்கும்போது முத்து, நீங்க தூக்கி போடுற நகைக்கு ஆசைப்படுற ஆளு நாங்க இல்லை, வேணும்னா நீங்க தூக்கி போட்ட நகையை வந்து எடுத்துக்கோங்க, ஆனா இந்த நகையை எங்களுக்கு தேவையும் இல்லை, அதை நாங்க தொட போறதும் இல்லை. இப்படி அவமானப்பட்டு இந்த வீட்டில் இருக்கிறத விட நானும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில போறது நல்லதுன்னு நினைக்கிறோம். என்னம்மா நீங்க தப்பு செஞ்ச மனோஜை இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா எங்க நகையை எடுத்தது தப்புன்னு சொன்ன எங்களை இப்படியெல்லாம் பேசி அவமானப்படுத்தி பாக்குறீங்களேம்மா. மீனா அப்படி உங்களுக்கு என்னது செஞ்சுட்டா? வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சு உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டு கேட்டு தானே செஞ்சிட்டு இருக்கா. ஆனா எப்ப பார்த்தாலும் மீனாவை ஒன்னில்லாத வீட்டுல இருந்து வந்தவன்னு சொல்லி அவமானப்படுத்துறதே நோக்கமா வச்சிருக்கீங்களே. அப்படி உங்களுக்கு ரோஹிணியும் ஸ்ருதியும் தான் முக்கியம்னா என்ன முன்னாடியே வீட்டை விட்டு வெளியில போக சொல்லியிருக்கலாமே, இப்படி எங்களை இந்த வீட்டில் வச்சு அவமானப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு முத்து கத்துறாரு. உடனே ரோஹிணி, என்ன முத்து ரொம்ப பேசிக்கிட்டே போறீங்க, உங்களை யாரு அவமானப்படுத்துனது? நீங்க தான் மனோஜையும் ஆன்ட்டியவும் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறீங்க. நீங்க செஞ்ச இந்த செயலால தான் அண்ணாமலை அங்கிள் இப்ப ஆன்ட்டி மேல அவ்வளோ கோவமா இருக்காரு, பேச மாட்டேன்னு வேற சொல்லியிருக்காரு. முடிஞ்சு போன பிரச்சனையை அப்படியே விடாம மறுபடியும் விஜய் ஆன்ட்டிய மீனா கிட்டலாம் போய் மன்னிப்பு கேட்க சொன்னா ஆன்ட்டியால எப்படி தாங்கிக்க முடியும்? அதனாலதான் அவங்க கையில இருந்த வளையல் எல்லாத்தையும் வீசியிருக்காங்க. நீங்க மனோஜ் கிட்ட எப்படி நீ மீனாவோட நகையை கொண்டு போய் வித்த, இப்ப மீனாவோட நகை வந்தே ஆகணும், இல்லைனா நீ மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னீங்கல்ல, அதான் உங்களுக்கு நகை கிடச்சி போச்சு. அப்புறம் ஆன்ட்டியை மனோஜும் உங்ககிட்ட எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? இந்த நகைக்கு ஆசைப்பட்டு தானே இவ்வளோ பெரிய நாடகத்தை போட்டீங்க, அதனால தான் ஆன்ட்டி கோவத்துல இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. போங்க முத்து, உங்களுக்கு தேவையானது நகை தானே, எடுத்துட்டு உங்க வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க அப்படின்னு ஒரு பக்கம் ரோஹிணி திட்ட, இங்க முத்து, எனக்கு எந்த நகையும் வேண்டாம், இத்தனை வருஷம் ஆகுது எங்க அம்மா கிட்ட இருந்து அன்பு பாசம்னு எதுவுமே எனக்கு கிடைக்கல, அவங்க தூக்கி போட்ட நகை மட்டும் எனக்கு வேணுமா என்ன? வாமீனா, இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும். உன்னோட அருமை தெரியணும்னா நம்ம இந்த வீட்டுல இருந்து வெளியில போய் தான் ஆகணும். நம்ம இந்த வீட்டுல இல்லைனா தான் மீனாவோட அருமை என்னன்னு சில பேருக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கிட்டு மீனாவும் முத்துவும் வீட்டுல இருந்து வெளியேறாங்க. இதை பார்த்த பார்வதி, என்ன முத்து நீ ஒரு பக்கம் உன் அம்மா விஜயா தான் இவ்வளோ கோவப்பட்டு பேசிட்டு இருக்கானா, நீயும் அவளை புரிஞ்சுக்காம மீனாவை கூப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில போறேன்னு சொல்ற. உன் பொண்டாட்டி மீனாவை தவிர நம்ம அண்ணாமலை அண்ணனை யாரால நல்லபடியா கவனிச்சுக்க முடியும்? மற்ற ரெண்டு மருமகளும் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டு வேலை எதையுமே பாக்குறது இல்ல. இங்க மீனா தானே அண்ணாமலை அண்ணனுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கா. இப்ப மீனாவை நீ கூப்பிட்டு வெளியில போயிட்டேன்னா அண்ணாமலை அண்ணன் பாவம் ரொம்ப ஏங்கிருவார் முத்து அப்படின்னு சொல்ல, அதுக்கு முத்து, எங்க அப்பா தான் இந்த வீட்டோட தலைவர், அவர் இங்கே தான் இருந்தாகணும், வேற வழி இல்லை. ஆனா நானும் மீனாவும் இங்க இருக்கிறது சரியில்லை, அதனாலதான் நாங்க யாருன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீட்டை விட்டு வெளியில போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே மீனாவையும் கூப்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியேறாரு முத்து. உடனே விஜயா, என்ன பார்வதி நீ போறவங்களை தடுத்து வீட்டுல இருக்க சொல்ற, போனா போகட்டும், அந்த மீனாவும் முத்துவும் போனாதான் எனக்கு நிம்மதி, அவ சமைச்சு போட்டுதான் இங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோமா, அந்த மீனா போயிட்டானா வீட்டுல யாரும் சமைக்க மாட்டோமா என்ன, அதான் ரோஹிணி இருக்காளே, ரோஹிணி இனி எல்லாருக்கும் நல்லா சமைச்சு கொடுப்பா, என்னமா ரோஹிணி அப்படின்னு விஜயா கேட்க, என்ன ஆண்டி நீங்க, நான் வீட்டுல உட்காந்து எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தா பார்லர்ல போய் யார் வேலையை பார்க்கறது, உங்க பையன் மனோஜ் கடையை திறம்பட நடத்தவே மாட்டேங்கிறாரு, நான் இப்ப கடைக்கும் போய் அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்க்க வேண்டாமா, உங்க பையனுக்காக நான் ஆரம்பிச்சு கொடுத்த பிசினஸையும் பார்க்கணும், இன்னொரு பக்கம் என் பார்லர்லையும் பார்க்கணும், அதனால வீட்டு வேலை எதையும் என்னால செய்ய முடியாது ஆண்டி அப்படின்னு ரோஹிணி விஜயாவோட முகத்துக்கு நேரா சொல்லிட்டு இங்க மனோஜையும் கூப்பிட்டுட்டு ரூம்குள்ள போயிடுறாங்க. இதை பார்த்த பார்வதி, பாத்தியா விஜயா, என்னவோ என் மருமக ரோஹிணி வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்துப்பா, மீனா போனா போகட்டும்னு சொன்னியே, மீனா இல்லாம நீ நல்லா கஷ்டப்பட போற, அப்பதான் உனக்கு புத்தி வரப்போகுது விஜயா அப்படின்னு ஒரு பக்கம் பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜயா, ஏன் ரோஹிணி வேலை செய்யலன்னா என் மருமக ஸ்ருதி வேலை செய்ய மாட்டாளா அப்படின்னு சொன்னதை கேட்டு ஸ்ருதி, என்ன ஆண்டி நீங்க இப்படி ரோஹிணி இல்லைன்னா ஸ்ருதி வேலை பார்ப்பாங்கன்னு சொல்றதெல்லாம் விட்டுட்டு வீட்டில் நீங்க வெட்டியா தானே இருக்கீங்க, பேசாம நீங்களே எல்லா வேலையும் பாத்துருங்களேன், உங்களுக்கே தெரியும் எனக்கு எதுவுமே செய்ய தெரியாதுன்னு, அப்புறம் நான் எப்படி வேலை செய்ய முடியும், நீங்க வீட்டில் உள்ள வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சீங்கன்னா சீக்கிரமாவே நீங்க நல்லா ஸ்லிம் ஆயிடுவீங்க ஆண்டி, அதனால இனி வீட்டு வேலை எல்லாத்தையும் நீங்களே செய்யுங்க. அதான் மீனாவும் முத்துவும் கோவப்பட்டுட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்கல்ல, அதை தானே நீங்க எதிர்பார்த்தீங்க. மீனா இருந்தா என்ன நடக்கும், மீனா இல்லாம இந்த வீட்டில் நீங்க என்னெல்லாம் செய்ய போறீங்கன்னு நீ பார்க்க தானே ஆண்டி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் ரவியும் ரூம்குள்ள போயிடுறாங்க. இங்க பார்வதி விஜயா கிட்ட, பாத்தியா ஒரு ரெண்டு மருமக என்ன பேசிட்டு போறாங்கன்னு, ஆனா மீனா ஒரு நாள் கூட உன்னை எதிர்த்து பேச மாட்டா, வீட்டு வேலை எல்லாத்தையுமே சலிக்காம செய்வா, அப்பேற்பட்ட மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம இப்படி வீட்டை விட்டே வெளியில போக விட்டுட்டியே, உன் மருமக ஸ்ருதி சொன்ன மாதிரி வீட்டு வேலை எல்லாத்தையும் நீயே செய் விஜயா, வேற வழி இல்லை, நீ சமைச்சாதானே வீட்டில் உள்ள மற்றவங்களும் சாப்பிட முடியும். மீனாவோட அருமை புரியாம இப்படி முத்து மீனாவோட மனசு கஷ்டப்படுற மாதிரி வாய்க்கு வந்தபடி பேசிட்டியே விஜயா, ஒரு நாளாவது மீனா உன்னை எதிர்த்து பேசி வீட்டு வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்காளா? எல்லாருக்கும் என்ன வேணும்னு கேட்டு கேட்டு வேலை செஞ்சிட்டு இருந்த மீனாவோட அருமை புரியாம இப்படி வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டியே அப்படின்னு சொல்லி விஜயாவை திட்டிட்டு, சரி விஜயா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு பார்வதி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இங்க முத்து அவரோட ஃப்ரெண்டு செல்வத்துக்கிட்ட கால் பண்ணி, நானும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டோம், எங்களுக்குன்னு தனியா ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்ல, இங்க செல்வம் இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு, என்ன முத்து இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுத்துட்டியே, நீ எடுத்த முடிவால வீட்டில் உள்ள மற்றவங்க கவலைப்படுறாங்களோ இல்லையோ கண்டிப்பா அப்பா ரொம்ப வருத்தப்படுவாரே, இதை பத்தி நீ யோசிக்கலையா அப்படின்னு கேட்க, எங்க அருமை எங்க அம்மாவுக்கு புரியணும்னா நாங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, முதல்ல ஒரு வீட்டுக்கு அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்ல, இங்க செல்வம், எங்க வீட்டு பக்கத்துலயே ஒரு வீடு இருக்குப்பா, நீயும் மீனாவும் அங்கேயே வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு ரெண்டு பேரும் குடி போறாங்க. இங்க முத்து அண்ணாமலையோட ஞாபகமாவே இருக்காரு. அப்பா சாப்பிட்டாரா இல்ல கரெக்டான டைமுக்கு அம்மா மாத்திரை கொடுத்தாங்களான்னு தெரியலையே, மீனா கூட இருக்கும்போது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சா, இப்ப வீட்டுல மீனா மாதிரி பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாரு. இங்க முத்துவோட கண் கலங்கி இருக்கிறத மீனா பார்த்துட்டு, என்னங்க வீட்டு ஞாபகமாவே இருக்கா? எல்லாம் சரியாயிருங்க. நீங்க எதை பத்தியும் யோசிக்காம ஏற்கனவே நீங்க ஒழுங்கா சவாரிக்கு அங்க இங்கன்னு போகல, வீட்லயே இருந்துட்டீங்க. என் நகையை யார் எடுத்தாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுலயே நோக்கமா இருந்துட்டீங்க. இனியாவது ஒழுங்கா வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்கு முத்து, நீ சொல்றது சரிதான் மீனா, எனக்கு தான் எப்பயும் என் குடும்ப ஞாபகமாவே இருக்கு. எங்க வீட்டில் எங்க அப்பாவை தவிர வேற யாரும் என்னை பத்தி யோசிக்க மாட்டாங்க. நீ சொல்ற மாதிரியே நான் சவாரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு முத்து. இன்னொரு பக்கம் மீனா நம்ம பூ கட்டி ஒவ்வொரு கடையில் போய் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பெரிய ஆர்டர் ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்குமே, நம்மளுக்கு கொஞ்சம் பண உதவி தேவைப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறாங்க. அதனால மீனா அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையுமே ஏதாவது ஆர்டர் கிடைச்சா என்கிட்ட சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இங்கே மீனா கோயிலுக்கு தேவையான பூவெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே உள்ள கோயில் நிர்வாகத்தில் வேலை பார்க்குற ஒருத்தர் இங்கே மீனா கிட்ட, இங்கே ஒரு ஏழு நாளைக்கு இந்த கோயிலில் பெரிய விழா ஒன்று நடத்த போகிறோமா, அந்த விழாக்கு தேவையான மாலைகள் பூக்கள்னு எல்லாத்தையும் நீ தான் மீனா இந்த வருஷம் கொண்டு வந்து தரணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல அழகான மாலைகளை நான் கொண்டு வந்து கொடுக்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வர வழியில மீனா அவங்க அம்மா கடைக்கு போகிறாங்க. இந்த வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க மீனா. இதை கேட்ட மீனாவோட அம்மா அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல், என்ன மீனா இப்படி திடுதிப்புன்னு வீட்டை விட்டு வெளியில வரதெல்லாம் நல்லதா? வெளியில வந்ததே வந்தீங்க, பேசாம நம்ம வீட்டுக்கே மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, நீ ஏன் மீனா தனியா வாடகை கொடுத்து தனியான வீட்டில் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனா, இப்போதைக்கு அதாம்மா நல்லது, நம்ம வீட்டுக்கு வந்தா மட்டும் என்ன பிரச்சனை தீந்துரவா போகுது? ஏற்கனவே உங்களுக்கே தெரியும் என் புருஷனுக்கும் சத்யாவுக்கும் ஆகவே ஆகாதுன்னு. அப்புறம் அவர் அங்கே கூப்பிட்டு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்னால் எதுவும் தாங்கிக்க முடியாதுமா, அதனால தான் தனியாக நாங்கள் தனி கொடுத்தனம் போயிட்டோம். இப்போ கோயிலில் பூ கொடுத்துட்டு வரும்போது கோயில் நிர்வாகத்தில் எனக்கு பெரிய ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்காங்கம்மா, நூறு மாலைக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அது மட்டும் இல்லை நிறைய பூக்களையும் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க மீனா. அதுக்கு மீனாவோட அம்மா, முதல்ல என்கிட்ட தான் ஆர்டர் கொடுத்தாங்க, நான் தான் மீனா வருவா, அந்த ஆர்டரை மீனா நல்லபடியாக செஞ்சு தருவா அப்படின்னு உன் பேரை சொன்னேன்டி, நீயோ இப்போ வீட்டை விட்டு வெளியில் வந்துட்ட, இந்த ஆர்டர் மூலமாக உனக்கு கொஞ்சம் பணம் கிடைச்சா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு மீனாவோட அண்ணா அம்மா கண் கலங்கிக்கிட்டே சொல்கிறாங்க. தனக்கு கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவோட உதவியோட மார்க்கெட்டில் போய் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்து அங்கே புதுசாக எடுத்த வீட்டில் மீனா எப்பயும் போல் மாலையெல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. மீனாவுக்கு உதவியாக முத்துவும் இருக்காரு. இங்கே முத்து சவாரிக்கு போகும்போது காரில் இருக்கிற கிளை கஸ்டமர்ஸ் எல்லார்கிட்டையுமே என்னோட மனைவி பூ கட்டி விற்கிறா, அது மட்டும் இல்லை பெரிய ஆர்டர்லாம் எடுத்து செஞ்சிட்ருக்கா, உங்களுக்கு வீட்டில் கல்யாணம் ஃபங்க்ஷன்ஸ்னு எது வந்தாலும் நீங்கள் மாலைகள் பூக்கள்னு ஆர்டரை எங்ககிட்டயே கொடுக்கலாம் அப்படின்னு மீனாவோட கடை பேர் ஃபோன் நம்பர்னு ஒரு சின்ன கார்டு மாதிரி அடித்து அவர் காரில் ஏறுற எல்லாருக்குமே முத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால இந்த ஃபோன் நம்பரால் இங்கே நிறைய ஆர்டர்கள் மீனாக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே மீனாக்கு இப்போ நிற்க கூட நேரம் இல்லாமல் நிறைய ஆர்டர் எடுத்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பூ கட்டி வியாபாரம் பண்ணுறது, பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் முத்துவோட உதவியோட செய்கிறது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க மீனா. இங்கே முத்து மீனா கிட்ட, எப்படியாவது நாமளும் ஒரு பெரிய வீடு கட்டணும் மீனா, பெருசாக கட்டலைனாலும் நமக்குன்னு ஒரு வீடு கண்டிப்பாக இருக்கணும், நமக்கு வீடு இல்லாத காரணத்தால தானே வீட்டை விட்டு வெளியில் வர நிலைமைக்கு வந்துட்டோம், அதனால உன் பேர்லையும் என் பேர்லையும் ஒரு வீடு இருக்கணும் மீனா அப்படின்னு ஆசைப்படுறாரு முத்து. அதுக்கு மீனா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்களும் நானும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா கண்டிப்பாக இப்ப கனவா இருக்கிற இந்த வீடையும் நம்ம நினைவாக்கலாம். நமக்குன்னு ஒரு வீடையும் கட்டி அதில் கண்டிப்பாக நம்ம வாழ தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டு வேலை செய்ய மீனா இல்லாததால வீட்டு வேலை எல்லாத்தையுமே விஜயா மட்டும் நின்று செஞ்சிட்டு இருக்காங்க. காலையில எழுந்திரிச்சு சாப்பாடு செய்யறதுல இருந்து இங்கே எல்லாரும் போகிற வரைக்கும் நின்று அவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் கொடுத்து அனுப்புனதுக்கு அப்புறமா ரெஸ்ட் எடுக்கலான்னு போனால் அங்கே ரோஹிணி என்னடானா, ஆண்டி ரெண்டு மூணு நாள் துணி துவைக்கவே இல்லை, அப்படியே இருக்குது ஆண்டி. பாவம் மனோஜ் எப்படி அங்கே கடைக்கு ஒரே துணியை போட்டுட்டு போக முடியும்? நீங்கள் சீக்கிரமாக மனோஜோட துணியவும் என் துணியவும் நல்லா அலசி அயன் பண்ணி வைங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே விஜயா, சரிம்மா ரோஹிணி, நீ முதல்ல பத்திரமா போயிட்டு வாமா, ஏற்கனவே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு என்னால் நிற்க கூட முடியல, இடுப்பு வேற பிடிச்சிக்கிச்சு. இந்த மீனா இல்லாத அருமை எனக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வருது. எப்படி தான் இந்த மீனா வியாபாரத்தையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையவும் செஞ்சாலோ ஒன்றும் எனக்கு புரியல அப்படின்னு மீனாவோட அருமையை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே விஜயா ரொம்பவே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை, இப்படியெல்லாம் வேலை செஞ்சு கஷ்டப்படணும்னு நீ யோசனை பண்ணியிருந்தா கண்டிப்பாக உன் பூக்கார மருமக மீனாவை வீட்டை விட்டே அனுப்பியிருக்க மாட்டல விஜயா, நல்லா அனுபவி, அப்பதான் உனக்கு அருமை புரியும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் மீனாவும் முத்துவும் பாட்டியோட உதவியால ஒரு சின்ன வீடை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடை கட்டினதுக்கு அப்புறமா ரொம்ப சந்தோஷமா இந்த வீட்டுக்கு முதல்ல மாமாவை தான் கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது எங்க முத்து மீனா கிட்ட, எங்க அப்பாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றதுக்கு முன்னாடி வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நமக்குன்னு இப்போ ஒரு சொந்த வீடு இருக்கு, நம்ம வீடு கட்டிட்டோம் அப்படின்ற விஷயம் தெரியணும் மீனா, அது அந்த விஷயத்த நான் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் மறுபடியும் விஜயா வீட்டுக்கே போறாங்க. இங்க விஜயா முத்துவும் மீனாவும் வரதை பார்த்து, என்னடா முத்து ரொம்ப வீரவசனம் பேசிட்டு போனேன், மறுபடியும் வெளியில வாழ முடியாம நம்ம வீட்டுக்கே திரும்பி வரியா? நீ ஒரு கார் டிரைவர், அவ ஒரு பூக்கெட்டி விற்கிறவ, உங்களால் என்னடா செய்ய முடியும்? அதனால தான் மறுபடியும் இங்கே எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டில் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு தானே வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உடனே மனோஜ், அம்மா அந்த முத்து உங்ககிட்ட அழுது கெஞ்சி கேட்டாலும் மறுபடியும் முத்துவையும் மீனாவையும் வீட்டுக்குள்ளே நீங்கள் விடவே கூடாதுமா. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வந்தாலே பிரச்சனையை ஏதாவது இழுத்துக்கிட்டு தான் வருவாங்க, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்ல இங்கே முத்து, டெய் தொழிலதிபரே கொஞ்சம் வாயை மூடுறியா, பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீ மட்டும்தான். நீ வீட்டில் யாருடைய பணத்தையும் யாருடைய நகையவும் எடுக்காமல் இருந்தா வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நீ அப்படி செய்ய மாட்டியே. சுயநலமாக இருக்கிற நீ எல்லாம் என்னை பற்றியும் மீனாவை பற்றியும் பேச உனக்கு எந்த தகுதியும் இல்லை. நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்காக வரலை, எங்கள் அப்பாவை என்னோட வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீ பெருசாக வீடு கட்டி வச்சிருக்க, உங்கள் அப்பாவை அங்கே கூப்பிட்டு போறியாங்கோ அப்படின்னு விஜயா கேட்க, உடனே முத்து, ஆமாப்பா நானும் மீனாவும் கஷ்டப்பட்டு உழைச்சி சின்ன ஒரு வீடாக கட்டி வச்சுருக்கோம், அது நம்மளோட வீடுப்பா, நீங்கள் கண்டிப்பாக நாங்கள் கட்டின புது வீட்டுக்கு வரணும்னு உங்களை கூப்பிட்டு போகிறதுக்காக தான்ப்பா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு அண்ணாமலை ரொம்பவே ஆச்சரியப்படுறாரு. என்னடா முத்து நீ வீடு கட்டியிருக்கியா, என்கிட்ட சொல்லவே இல்லையேடா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா யார்கிட்டையும் சொல்லாம என்னாலையும் முடியும்னு சாதிச்சு காட்ட நினச்சேன், கஷ்டப்பட்டு உழைச்சி நாங்களே வீடு கட்டியிருக்கோம்ப்பா, நீங்கள் தான் அந்த வீட்டை இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே, உங்கள் கையால் தான் ரிப்பன் கட் பண்ணி வீடை ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு தான்ப்பா நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, இங்கே அண்ணாமலை, சாதிச்சு காட்டிட்டடா, உன்னை இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன எல்லாரோட வாயமும் அடைக்கிற மாதிரி உனக்குன்னு சொந்தமாக ஒரு வீடை கட்டியிருக்க பாத்தியா, அதுதாண்டா முத்து நீ எனக்கு கொடுத்த பெரிய பரிசை அப்படின்னு முத்துவை நினைச்சு சந்தோஷப்படுறாரு அண்ணாமலை. முத்து இப்படி புதுசாக வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு சொன்னதை கேட்டு விஜயா, ரோஹிணி, மனோஜ்னு எல்லாருமே பேரதிர்ச்சியில இருக்காங்க. இங்க ரோஹிணி, பாத்தியா மனோஜ், பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சு நல்ல லாபம் பார்க்க போறேன்னு சொன்னேன், ஆனால் வெறும் கடனை தான் வாங்கி வச்சிருக்கேன், இதில் நான் நிறையா படிச்சிருக்கேன், என் தகுதிக்குண்டான வேலைக்கு தான் போவேன்னு இத்தனை நாள் பில்டப் வேற விட்டுட்டு இருந்தேன். ஆனால் உன் தம்பி படிக்காதவன், வெறும் கார் டிரைவர், அந்த மீனா நடனா பூ கட்டி வியாபாரம் பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்குன்னு ஒரு வீடை கட்டியிருக்காங்க பாத்தியா. ஆனால் நீ உன்னோட பிஸ்னஸ்க்காக நான் கொடுத்த பணத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இப்படி ஒன்றுமே இல்லாமல் இருக்க, உன்னை நம்பி உன்னை கல்யாணம் பண்ண பாரு அப்படின்னு முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி இப்படி மனோஜை திட்டினதால எப்படியாவது முத்துவை அவமானப்படுத்தணும் அப்படின்னு நினச்ச மனோஜ், ஏண்டா முத்து, நீயும் மீனாவும் சம்பாதிச்சு என்ன பெரிய வீடையை கட்டியிருக்க போறீங்க, சின்ன ஒரு ரெண்டு ரூம் இருக்க மாதிரி வீடை கட்டியிருப்பீங்க, இதுக்கு அப்பா வேற கூட்டிட்டு போக வந்துட்டியா அப்படின்னு மனோஜ் ரொம்ப ஏளனமா பேச இதை கேட்ட முத்து, டேய் மனோஜ், பெருசா பிஸ்னஸ் செய்யறல, உன்னால வீடு கட்ட முடியுமாடா? முடியாதுல்ல, அதை நான் செஞ்சிருக்கேன்னா பெருசு தானே, அது சின்ன வீடா இருந்தா என்ன, நாலு மாடி வீடா இருந்தா என்ன, வீடுன்றது எல்லாரோட கனவு, சொந்தமா வீடு வச்சிருக்க எல்லாருமே சாதிச்சவங்க தாண்டா, அந்த வீடை கட்ட ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு உனக்கு தெரியுமா? அப்பாவோட வீட்டில் ஏசியோட சொகுசா வாழ்ற உனக்கெல்லாம் மற்றவங்களோட கஷ்டம் என்னைக்குமே புரியாது, வீடு இல்லாமல் இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டுப்பாரு அவங்க கஷ்டத்தை, அப்பா நீ புரிஞ்சுப்ப அப்படின்னு முத்து இங்க மனோஜுக்கு பதில் கொடுக்க இங்க விஜயா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியில போன முத்துவும் மீனாவும் வீடு இல்லாம நடு ரோட்டுக்கு வந்து நிப்பாங்கன்னு பார்த்தா இப்படி புது வீடெல்லாம் கட்டியிருக்கேன்னு வந்து சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. முத்து ரொம்ப சந்தோஷமா சொல்ல வந்த விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இங்க ஸ்ருதி இங்க முத்துக்கிட்ட, என்ன முத்து, நீங்க அண்ணாமலை அங்கிளை மட்டும்தான் உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போக வந்தீங்களா, நானும் ரவியும் வரக்கூடாதா, நாங்களும் வரலாம்ல அப்படின்னு சொல்ல இங்க முத்துவும் மீனாவும் எங்க வீட்டுக்கு நீங்க எல்லாருமே வரணும் தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்ன முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமா தான் வீட்டுக்கு வரேன்னு சொன்ன ஸ்ருதி, ரவி, அண்ணாமலைன்னு எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு புது வீட்டுக்கு போறாங்க. இங்க விஜயாக்கு ஒண்ணுமே புரியல. வெளியில போன முத்து என்னவோ புது வீடெல்லாம் கட்டி சந்தோஷமா இருக்கான். ஆனா நான் முத்துவும் மீனாவும் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, எப்படியும் வெளியில போயே ஆகணும், அவங்க போனாதான் எனக்கு நிம்மதின்னு நினைச்சேன். மீனா போனதுலேருந்தே இந்த வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்து இந்த ரோஹிணியாலையும் இந்த ஸ்ருதியாலையும் இப்போ வீட்டு வேலைக்காரி மாதிரி வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு ஒரே ரூம்ல இருக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு மீனா இல்லாத அருமையை கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்ட விஜயா, பேசாம முத்துவையும் மீனாவையும் இதே வீட்டுக்கு வர வச்சிடலாமா, நான் செஞ்சதுதான் தப்புன்னு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டுடலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க புது வீட்டுக்கு போன அண்ணாமலை முத்துவை கட்டி பிடிச்சி நீ என் பையன்டா, நீ சாதிச்சு காட்டிட்ட அப்படின்னு சந்தோஷப்படுறாரு.